அன்பு மாணவர்களுக்கு வணக்கம். அரசு பள்ளி வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம் என்ற கருத்தின் கீழ் பள்ளிக்கல்வித்துறை இணைந்து தமிழ்நாட்டில் வாசிப்பு இயக்கம் அப்படிங்கிற ஒன்றை செயல்படுத்திட்டு இருக்காங்க. இதில் மாணவர்களுக்கு நிறைய புத்தகங்கள் வெளியிட்டிருக்காங்க. அதில் ஒரு புத்தகம்தான் கதை சொல்லும் மீன். இந்த புத்தகத்தை நம்ம இன்னைக்கு வாசிக்கலாமா? கதையின் தலைப்பு கதை சொல்லும் மீன். வாங்க கதையை வாசிக்கலாம். கதை சொல்லும் மீன். ஒரு ஆமை கடற்கரைக்கு வந்தது. நல்ல கூட்டம். வேடிக்கை பார்த்தது. கடலுக்குள் போனது. இன்று என்னென்ன பார்த்தீங்க? மீன்கள் கேட்டன. ஆமை கதை சொன்னது. இன்று நல்ல கூட்டம். ஒரு தாத்தா வந்தார். பலூன் விற்றார். ஒரு குட்டி பாப்பா கடற்கரையில் விளையாடினாள். பலூன் கேட்டு அழுதாள். அம்மா பலூன் வாங்கி தந்தார். ஆமை சொன்னது. குட்டி மீன் கேட்டது, எனக்கும் ஒரு ஆசை, நானும் கரைக்கு வருகிறேன், சுற்றி பார்க்கணும். உன்னால் எப்படி முடியும்? நீ வெளியே வந்தால் எப்படி மூச்சு விடுவாய் என்றது ஆமை. ஆனால் குட்டி மீன் விடவே இல்லை. ஆசையை சொல்லிக்கொண்டே இருந்தது. சரி, கவின் வருவான், கேட்டு பார்க்கிறேன் என்றது ஆமை. யார் அந்த கவின் கேட்டது மீன். கவின் என் நண்பன், படகு ஓட்டுவான், கரையில் விளையாடுவான் என்றது ஆமை. மறுநாள் கரைக்கு போனது. கவின் நின்று இருந்தான். அவனிடம் மீனின் ஆசையை சொன்னது. கவின் யோசித்தான். ஒரு வழி இருக்கு என்றான். ஆமை தலையாட்டியது. மறுநாள் மாலை கவின் மீன் தொட்டியுடன் வந்தான். படகில் ஏறினான். கடலுக்குள் போனான். குட்டி மீன் காத்திருந்தது. குட்டி மீனை மீன் தொட்டியில் விட்டான். மீனுக்கு ஒரே சந்தோஷம். வாலையாட்டி நீந்தியது. படகு கடற்கரைக்கு வந்தது. மணலில் மீன் தொட்டியை வைத்தான். ஆமையும் கவினும் பக்கத்தில் உட்கார்ந்திருந்தனர். அன்று பௌர்ணமி, நிலா வெளிச்சம். கடற்கரையில் நல்ல கூட்டம். குட்டி மீன் சுற்றி பார்த்தது. நிறைய மனிதர்கள். ஒரு பாப்பா மணல் வீடு கட்டினாள். குட்டி மீன் ஆசையாக பார்த்தது. கவின் எழுந்து சென்றான். தள்ளுவண்டியுடன் வந்தான். வாங்க கடற்கரையை சுற்றி பார்க்கலாம் என்றான். தள்ளுவண்டியில் மீன் தொட்டியை வைத்தான். ஆமையை தூக்கி வைத்தான். வண்டியை தள்ளினான். சுற்றி பார்த்தனர். நேரமாச்சு, போலாமா என்றது ஆமை. மீன் தொட்டியை படகில் வைத்தான். கவின் படகை ஓட்டினான். குட்டி மீனை கடலுக்குள் விட்டான். ஆமையும் கடலில் குதித்தது. குட்டி மீனை சுற்றி ஒரே கூட்டம், மீன்கள் கூட்டம். எப்போதும் ஆமைதானே கதை சொல்லும். இன்று மீன் கதை சொன்னது. எல்லோரும் கேட்டனர். என்ன குழந்தைங்களா, இந்த கதை சொல்லும் மீன்கிற இந்த வாசிப்பு இயக்க புத்தகம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நீங்களும் உங்க பள்ளியில இந்த புத்தகத்தை எடுத்து வாசிங்க.
வாசிப்பதை நேசிப்பது நமக்கு வாழ்க்கையில் என்றைக்குமே உதவியாக இருக்கும். மீண்டும் இதே மாதிரி ஒரு வாசிப்பு இயக்க கதை புத்தகத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் குழந்தைகளே.